அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலையில் பார்த்தா ரெண்டு குஞ்சு இருந்துச்சு. இப்போ ஒன்று எங்கே போச்சுன்னு தெரியலையே. அதான் ரொம்ப பொத்தி பொத்தி பாதுகாக்கணும்னு இருந்தோம். ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று எங்கே போச்சு? ஒரே ஒரு குஞ்சு மட்டும் தான் வளருது. இன்னொன்று எங்கே போச்சு? இந்த வாத்து கூட்டம்லாம் அங்கிட்டு வளருது. இது இன்னொன்று எங்கே போச்சுன்னு தெரியலையே. இது மட்டும் கத்திக்கிட்டே உட்காந்துருக்கு. போ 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 உள்ளே போ போ உள்ளே போ போ உள்ளார தடுத்து விட்டு போ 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 உள்ளே போ. ஓட் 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 ஆ போ. இது போவேணாங்குது பாருங்களேன். போ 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 ஆ போ உள்ள போ. எங்கே இங்கே தான் வந்துச்சு. அது கூட எங்கே போச்சு? அங்கே போயிடுச்சு. இன்னொரு குஞ்சு எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ இது அப்படியே ஏற்றி விட்டுலாம். இது மட்டும் இங்கே தனியாக மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. கடவுளை, அதில் ஒரு குஞ்சு எங்கே போச்சுன்னே தெரியல. ஒன்று மட்டும் உள்ளே சேஃப்டி பண்ணி உள்ளார அடைச்சாச்சு. இவங்க மூணு பேர் இருக்காங்க. அது எங்கே போச்சுன்ட்டே தெரியல. ரெண்டும் ஒன்றா தான் சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ கடவுளை, இது எப்படி பாதுகாக்கிறதுன்னு ஒன்றும் புரியலை. சரி பார்ப்போம். பார்த்துட்டு இன்னொரு நாலஞ்சு கோழி வாங்கி விட வேண்டியதான். கிட்ட தான் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, பெருக்கான பாருங்க எப்படிலாம் பொந்து போட்டு வச்சுருக்காங்க. ம் ஓ, இந்த பெருக்கான் தொல்லை தாங்க முடியல. டார்ச் இங்கிட்ட எங்கிட்டாச்சும் உழவிட்டு இருக்குமான்னு பார்க்குறேன். ஒன்றுத்தையும் காணாம.
எங்கேயாச்சும் இருந்து கிடச்சிருச்சுன்னா போதும், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்ல. தேடி பார்ப்போம். எல்லா இடத்துலையும் போய் தேடிட்டு வந்தாச்சு. வா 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 வா. யாரையும் காணோம். பாவம், இது மட்டும் ஒத்தையாக இருக்குது. இது ஒத்தையாக இருக்கிறதே, தனியாக தனிமையாக இருக்கிறதே வந்து ஒரு பெரிய தலைவலி. என்ன இது சேர்த்துக்கிச்சுன்னா பிரச்சனை இல்லை, சேர்த்துலங்காட்டி தான் பிரச்சனை. இது சே கண்டிப்பாக சேர்த்து பயங்கரமாக கொத்துது. அதான் இது அது கருப்பாக இருந்தனால இது கூட பிறந்த குஞ்சு ஒன்று கருப்பாக இருந்துச்சுன்ட்டு அதையே சாவடிச்சு போடுச்சுன்னா பாருங்களேன், அப்புறம் எவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக இருக்கும்ட்டு. ஆனால் இது மட்டும் தனியாக எப்படி பாதுகாத்து கொன்றுவதுன்ட்டு ஒன்றும் எனக்கு தெரியல. ஏதாச்சும் ஒரு வழி பண்ணும். வழி பண்ணாமல் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த பொந்துங்களில் எதுவும் விழுந்துருக்குமோ, உள்ளார எதுவும் போயிருக்குமோ? எங்கே போச்சுன்னு தெரியல. மற்ற கோழிங்களையும் ஆளை காணோம், யாரையும் காணோம். எல்லாம் எங்கே போய் உக்காந்துருக்காங்கன்ட்டும் புரியல. இங்கே வாத்து மட்டும் இங்கே இருக்குது. மற்ற கோழிங்க அவங்க நாலு பேர்த்தையுமே காணோம். எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரில. காலையிலேருந்து இந்த நாலு பேர்த்தையும் காணாம் காணான்னு தேடினா எங்கே போய் உக்காந்துருந்தாங்கன்ட்டு தெரில. இப்போ வரானுங்க இங்கே. இல்லை இந்த புதருக்குள்ளே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். போ போ போ, எல்லாம் கீழே போ. ஐ ஓடு, போ போ போ, கீழே போ கீழே போ கீழே போ. ஓடு ஓடு. ஒருவேளை இதுங்க கூட வந்து எங்கேயும் போயிருக்குமான்னு தெரில. அப்படி எங்கேயாச்சும் தனியாக இருந்திருந்தாலும் கத்தும். காணோம். நானும் எங்கேயோ தேடி பார்த்துட்டேன், ஆளை காணோம். இவனை பார்த்தீங்களா எங்கே வந்து உட்காந்துருக்கான்ட்டு. ஏய் நவுறா, நவுறு, ஒழுங்கு ஒதுங்க போ. ஐயோ அந்த கோழி அதுக்கு மேலே ஓட்டு சா அடிக்கும். ஒருவேளை அதுதான் எங்கேயும் சாவடிச்சிருச்சோ என்னன்னு தெரில. நவுறே போயாங்க. வா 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 வா.
இது எங்கேயும் இங்கே உள்ள கொத்தி எது வச்சிருச்சுன்னு நானும் எல்லா இடத்துலையும் பார்த்தேன், இங்கே எதையும் காணோம். எங்கே போச்சுன்னே தெரியல. பா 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 பா. வாத்துங்க இப்போ தான் இங்கிட்ட வந்திருக்கா, அதனால் வாத்து தேடிட்டு கத்துது. போ போ போ. பாரு, ஏ சோலோவாக சமாளிக்கிறது இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. கம்மண்ட் அதை ரெண்டையும் ஒழுங்காக அடைச்சி வச்சுருந்தோம்னா ஒரே கத்தம், ஆனால் வெளிலையும் வர முடியல. பாவம் ரொம்ப கஷ்டப்படுது. பா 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 வாடி வார். இப்போ அதுக்கு வெளியே வரணும். வாத்து கத்துது இல்லை, வாத்து கூட வந்து இருக்கணும். அதுக்காண்டி ரொம்ப போராடுது. பா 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 பா. நம்ம இப்படி வந்துட்டோம்னா வந்துடும். வாத்துங்க இங்கே இருக்கனால வாத்து கூட நல்லா பழகிக்கிச்சு. பா பா. ஆ ஐயே, அந்த கிண்ணி கோழி ஒரு பக்கம் கொத்துது, இங்கிட்டு இது ஒரு பக்கம் கொத்துது. கிண்ணி கோழி ஆனால் ரொம்பலாம் கொத்தலை, கிண்ணி கோழி கூடயே தான் இருக்குது. ஐயா ஏய், அது கிண்ணி கோழிக்கு அடியில் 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 போய் உட்காந்து. வா வெளில வா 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 அப்படியா.